வணக்கம். செய்திச் சுருக்கம். தலைவர் போட்டியில் நான் இல்லை, அண்ணாமலை அறிவிப்பு. பாஜகவில் தலைவர் பதவிக்கு போட்டியெல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்வு செய்வோம். அதனால்தான் தலைவர் பதவிக்கான போட்டியில் நான் இல்லை என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்னார்.
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே. பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளவுதான். இதுல போட்டி எங்க வந்துச்சு? அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி 50 பேர் போய், சாரிங்கண்ணே, 50 பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே. எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா? ஏன் தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அதுக்குள்ள மறந்துடுவீங்களா? ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன், மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதுல சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும். இந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம், பல விஷயத்தை பார்க்கணும். 2026 தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம், மக்களுக்கு முக்கியம். மக்கள் திரும்ப 5 வருஷம் இதே திமுக கொடுமையில மக்கள் மறுபடியும் 5 வருஷம் மாட்டணுமா? அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியை பாடு செஞ்சுட்டு போறாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
தாய்லாந்து மாநாட்டில் மோடி யூனுஸ் சந்திப்பு, சர்வதேச அரசியலில் பரபரப்பு. தாய்லாந்தில் நடக்கும் பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்க சென்ற பிரதமர் மோடிக்கு பாங்காக்கில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டு பிரதமர் ஷினவத்ரா மோடியை வரவேற்றார். தொடர்ந்து அந்நாட்டு ராணுவ மரியாதையை பிரதமர் மோடி ஏற்றார். இந்தியா, வங்கதேசம், இலங்கை, நேபாளம், பூட்டான், மியான்மர், தாய்லாந்து நாடுகளின் பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். உறுப்பு நாடுகளின் தொழில், வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது. கடந்த மாத இறுதியில் மியான்மர், தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலியானோருக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்தார். மாநாட்டில் பேசிய மோடி, தெற்கு ஆசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுக்கான பாலமாக பிம்ஸ்டெக் செயல்படுகிறது. இந்த கூட்டமைப்பைச் சேர்ந்த நாடுகள் தங்களுக்குள் முக்கிய தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு தொடர்பான அம்சங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். சைபர் குற்றங்கள் தடுப்பு, தீவிரவாத ஒழிப்பு, போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு போன்ற விவகாரங்களில் பிம்ஸ்டெக் நாடுகள் இணைந்து செயல்பட வேண்டும். இது தொடர்பான முதல் கூட்டம் இந்தியாவில் நடத்தப்படும். பிம்ஸ்டெக் நாடுகளிடையே நடக்கும் தொழில் வர்த்தகத்துக்கு உள்நாட்டு கரன்சிகளை பயன்படுத்த நாம் முயற்சிகளை எடுக்க வேண்டும். இந்தியாவின் UPI digital பண பரிவர்த்தனை முறையில் பிம்ஸ்டெக் நாடுகள் இணைய வேண்டும். இதன் மூலம் தொழில் வர்த்தகத்தில் பண பரிவர்த்தனை சுலபமாகவும் பாதுகாப்பான வகையிலும் நடைபெறும் என மோடி கூறினார். பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்ற தலைவர்களுக்கு தாய்லாந்து நாட்டின் சார்பில் சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டது. அதில் பிரதமர் மோடியும் வங்கதேச அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசும் அருகருகே அமர்ந்தது பேசு பொருளானது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட திடீர் கிளர்ச்சியால் அதிபராக இருந்த ஷேக் ஹசீனா அந்நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவில் அடைக்கலம் புகுந்தார்.
பிறகு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அங்கு ஆட்சி செய்து வருகிறது. வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ள நிலையில் சமீபத்தில் சீனா சென்ற முகமது யூனுஸ் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களால் வங்கக்கடலை அணுக முடியாது. வங்கக்கடலின் பாதுகாவலனாக வங்கதேசம் திகழ்கிறது. எனவே வங்கதேசத்தில் சீனா முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும் என பேசினார். முகமது யூனுஸின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. வடகிழக்கு மாநில மக்கள் கொதிப்படைந்தனர். வடகிழக்கு மாநிலங்களின் நலனுக்காக தேவைப்பட்டால் வங்கதேசத்தை உடைக்கவும் தயங்க மாட்டோம் என்ற குரல் வடகிழக்கு மாநிலங்களில் வலுத்துள்ளது. முகமது யூனுஸ் ஆலோசனையின் கீழ் இயங்கும் வங்கதேச அரசு தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து வரும் நிலையில் பிம்ஸ்டெக் மாநாட்டில் மோடி, யூனுஸ் ஒரே மேடையில் காட்சி அளித்ததுடன் இருவரும் பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளனர். ஷேக் ஹசீனா அதிபர் பதவியிலிருந்து விலகிய பிறகு அந்நாட்டு ஆட்சியாளரை பிரதமர் மோடி முதல் முறையாக சந்தித்திருப்பது சர்வதேச அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வங்கதேசத்தில் சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் பேச்சு நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டுல கால்வை பாக்குறேன், வைகோவை அலற வைத்த நிர்மலா, பார்லியை பரபரக்க வைத்த காட்சிகள். ராஜ்யசபாவில் வக்பு திருத்த மசோதா மீதான விவாதத்தின் போது உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பாஜ எம்பி சுதான்ஷு திரிவேதி முஸ்லிம்கள் குறித்து பேசிய ஒரு கருத்து சர்ச்சையானது. உடனே எதிர்க்கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் எழும்பி நின்று அமளி செய்தனர். வைகோவும் எழுந்து நின்று கண்டனம் தெரிவித்தார். பாஜ எம்பியை பார்த்து கைகளை நீட்டி ஆக்ரோஷமாக பேசினார். அவர் பேசிய ஒரு விஷயத்தை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிடித்துக் கொண்டார். வைகோ மிகவும் எமோஷனலாக பேசுகிறார். ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப தப்பு. அதை சபை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கால்வை பார்க்கறேன் என்று சொல்கிறார். இது ரொம்ப தப்பு என்று நிர்மலா சொன்னார். மீண்டும் வைகோ எழும்பி நின்று ஏதோ சொன்னார். உடனே அவரை பார்த்து, இல்ல இது தப்பு, நீங்க சொன்னது ரொம்ப தப்பு என்று வைகோவுக்கு பதிலளித்தார். தமிழ்நாட்டில் கால் வைக்க கூடாதுன்னு சொல்றாரு, இது ரொம்ப தப்பு. யார் வேணும்னா எங்க வேணும்னா போவாங்க, அவங்கள தடுக்க இவங்க யார் என்று வைகோவை வெளுத்து வாங்கினார். முன்னதாக வைகோவுக்கு கண்டனம் தெரிவிக்க நிர்மலா எழும்பியதும் திமுக எம்பிக்கள் கோஷம் போட்டனர். அவர்களை பார்த்து கொஞ்சம் இருங்கப்பா என்று நிர்மலா ஆவேசம் காட்டினார். வைகோ மற்றும் திமுகவினருக்கு நிர்மலா தமிழில் பதிலடி கொடுத்ததை மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் மற்ற பாஜ எம்பிக்களும் ரசித்து பார்த்தனர்.
Tell him. Honorable SM.
को जी हिंदी समझ रहे हैं।
One second. One second. One second. Fauzia Khan. One second. One second. First, I think. One second.
Sir, क्या?
Sir, community cannot be stigmatized.
Yes, sir.
An entire community cannot be branded like this.
I'll come to you. Fauzia Khan ji, I'll come to you. I'll come to you. I'll give you the opportunity. Honorable Finance Minister.
But one line he said, one line, no, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, please. He might be very emotional, sir, but that one line he said is objectionable and I will seek your indulgence to remove it. He said, தமிழ்நாட்டுல கால் வை பார்க்கிறேன். You enter Tamil Nadu, I'll see you. No good. No good. இல்ல, தப்பது தப்பு. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
Well,
நீங்க அப்படி
Honorable Finance Minister.
But one line he said, one line, no, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, please. He might be very emotional, sir, but that one line he said is objectionable and I will seek your indulgence to remove it. He said, தமிழ்நாட்டுல கால் வை பார்க்கிறேன். You enter Tamil Nadu, I'll see you. No good. No good. இல்ல, தப்பது தப்பு. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
Well,
நீங்க அப்படி பேசுறது தப்பு. நீங்க அப்படி பேசுறது ரொம்பவே தப்பு. இந்த நாட்டுல யார் வேணாலும் எங்க வேணாலும் கால் வைப்போம். யாருக்கும் அதிகாரம் இல்ல உணர்வு உயிர் மேல.
Honorable Finance Minister, we have,
So sir, I mean, this is atrocious. You set foot in Tamil Nadu, I'll take care.
I have noted it.
What is that language?
We have a Home Minister after a long time who has brought about changes unthinkable. What he said, you can be fully assured.
ஒரே நாளில் 123 சொத்துக்கள் வக்ஃபு வாரியத்திடம் போன கதை காங்கிரஸ் செய்த மிகப்பெரிய மோசடி. வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதத்தில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ராஜ்யசபாவில் பேசியதாவது: 2014 மார்ச் 5ஆம் தேதி லோக்சபா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் ஒரு விஷயம் நடந்தது. அதுவும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வர வெறும் 15 நாட்களே இருந்த நிலையில் நாட்டின் தலைநகர் டெல்லியில் பிரதான இடங்களில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான 123 விலை மதிப்புமிக்க சொத்துக்களை அப்போதைய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு டெல்லி வக்ஃபு வாரியத்திடம் ஒப்படைத்தது. அவை மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை வசம் இருந்த சொத்துக்களாகும். இந்த 123 சொத்துக்கள் தொடர்பாக 1970 முதல் வழக்கு விசாரணையில் இருந்த நிலையில் கோர்ட் தீர்ப்பு வருவதற்கு முன்பே ஒரு நொடியில் வக்ஃபு வாரியத்திடம் காங்கிரஸ் ஒப்படைத்து விட்டது என்றார்.
2014 में कमेटी 13 में गठन हुआ और पारित हुआ दोनों सदनों में। फिर 2014 5 मार्च को, यानी कि 25 दिन पहले इलेक्शन एकदम नोटिफाई होकर के कोड ऑफ कंडक्ट लगने ही वाला है, तब आनन फानन में उस समय के यूपीए सरकार ने देश का राजधानी दिल्ली के अंदर में सबसे प्राइम प्रॉपर्टी 123 प्राइम प्रॉपर्टी को डी नोटिफाई करके दिल्ली वक्फ बोर्ड को सौंप दिया है।
ये प्रॉपर्टी किस मिनिस्ट्री में आता था? Housing and urban affairs ministry का अंदर में आता है। तो आप सोच के देखिए, 1970 से केस चल रहा था और पेंडिंग है, कोर्ट को निर्णय करने दीजिए, वो पेंडिंग है। और ये सीजीओ कॉम्प्लेक्स वगैरह आप नाम सुनेंगे, लिस्ट बाद में मैं दे दूंगा। ऐसा प्राइम प्रॉपर्टी 123 प्रॉपर्टी को सीधा सीधा एक झटके में आपने हैंडओवर कर दिया।
2014இல் மோடி தலைமையில் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணி அரசு தாரை வார்த்த 123 சொத்துக்களை மீட்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. நீண்ட நெடிய சட்ட போராட்டத்துக்கு பின் 2023ஆம் ஆண்டில் 123 சொத்துக்களையும் மத்திய அரசு மீண்டும் தன் வசம் கொண்டு வந்தது. அதை எதிர்த்து டெல்லி வக்ஃபு வாரியம் தொடர்ந்த வழக்கு டெல்லி ஹைகோர்ட்டில் நிலுவையில் உள்ளது.
தென்காசி கோயில் வழக்கில் ஹைகோர்ட் கிளை உத்தரவு. பட்டாசு வெடித்து பக்தர்கள் மகிழ்ச்சி. தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில் பராக்கிரம பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. 17 ஆண்டுகளுக்கு பின் இக்கோயிலின் கும்பாபிஷேக விழா வரும் 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. யாகசாலை பூஜைகள் தொடங்கியுள்ளன. முன்னதாக கும்பாபிஷேகத்திற்கான புனரமைப்பு பணியில் கோயில் பணம் கொள்ளையடிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்தன. சில தினங்களுக்கு முன்பு இந்து சமய அறநிலைய அதிகாரிகள் தென்காசி கோயிலில் ஆய்வு செய்தனர். வரவு செலவு கணக்கு சரிபார்த்ததில் கோயில் பணத்தில் முறைகேடு நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. காசி விஸ்வநாதர் கோயில் செயல் அலுவலர் முருகன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இச்சூழலில் கோயில் பணத்தில் நடந்த முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தவும் கும்பாபிஷேகத்திற்கு தடை விதிக்க கோரியும் ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிஷா பானு, ஸ்ரீமதி அமர்வு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகம் நடத்த தற்காலிக தடை விதித்து உத்தரவிட்டது. கோயிலில் நடந்த புனரமைப்பு பணிகளை IIT நிபுணர்கள் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அரசு வக்கீல் வாதிடும்போது யாகசாலை பூஜைகள் தொடங்கிவிட்டன. இந்த சமயத்தில் கும்பாபிஷேகத்தை தடை செய்வது சரியாக இருக்காது. கும்பாபிஷேக பணிகள் முடிந்துவிட்டதால் கும்பாபிஷேகத்தை நிறுத்துவதற்கான எந்த தேவையும் இல்லை என வாதிட்டார். இதையேற்ற நீதிபதிகள் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு விதித்த இடைக்கால தடையை நீக்கினர். இந்த உத்தரவை அடுத்து தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் முன் அறங்காவலர் குழு தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். நீதிபதி மகன் குடும்பத்துடன் நடுரோட்டில் நடந்த சண்டை. பிக்பாஸ் தர்ஷன் கைது. பிக்பாஸ் டிவி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானவர் தர்ஷன். கூகுள் குட்டப்பா படத்தின் மூலம் சினிமாவிலும் அறிமுகமானார். தொடர்ந்து விளம்பரங்கள், டிவி நிகழ்ச்சிகளில் தர்ஷன் பங்கேற்று வந்தார். இந்த நிலையில் கார் பார்க்கிங் பிரச்சினை தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை முகப்பேரில் வசிக்கும் தர்ஷன் வீட்டருகே டீ ஷாப் ஒன்று உள்ளது. இங்கு ஹைகோர்ட் பெண் நீதிபதியின் மகன் ஆதிச்சூடி அவரது மனைவி லாவண்யா, மாமியார் மகேஸ்வரியுடன் நேற்றிரவு டீ குடிக்க சென்றுள்ளார். அப்போது தர்ஷன் வீட்டின் முன்பு காரை நிறுத்திவிட்டு சென்றுள்ளனர். காரை எடுக்கும்படி தர்ஷன் கூறிய போது இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறாக மாறியுள்ளது. அப்போது தர்ஷன், அவரது சகோதரர் லோகேஷ் இருவரும் நீதிபதி மகன் ஆதிச்சூடி, லாவண்யா, மகேஸ்வரியை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த ஆதிச்சூடி, மகேஸ்வரி இருவரும் தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டனர்.
யூடியூப்ல போடுறீ, யூடியூப்ல போடுறீ, போடு, யூடியூப்ல போட்டு விடு, போட்டு விடு, யூடியூப்ல போடு.
சம்பவம் தொடர்பாக நடிகர் தர்ஷன் லோகேஷ் மீது ஜே நகர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அதேபோல் தர்ஷன் தரப்பிலும் தங்கள் மீது சூடான டீயை ஊற்றி தாக்குதல் நடத்தியதாக புகார் அளித்தனர். இருதரப்பு புகார் குறித்தும் விசாரித்த போலீசார் தர்ஷன் லோகேஷ் மீது பெண் வன்கொடுமை, ஆபாசமாக பேசுதல், காயப்படுத்துதல் என 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்தனர். குறிப்பாக கர்ப்பிணியை கையை முறுக்கி தாக்கியது, வயதான மகேஸ்வரியை தாக்கியதால் பெண் வன்கொடுமை வழக்கு பதியப்பட்டுள்ளது. இதேபோல் நீதிபதியின் மகன் ஆதிச்சூடி, அவரது மனைவி லாவண்யா, மாமியார் மகேஸ்வரி மீது ஆபாசமாக பேசுதல், காயப்படுத்துதல் ஆகிய 2 பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டது. தர்ஷன் லோகேஷிடம் விசாரணை நடத்தி வந்த போலீசார் இருவரையும் கைது செய்துள்ளனர்.
பகலில் ஒரு இரவு புகழ் நடிகர் ரவிக்குமார் மரணம். இளமையெனும் பூங்காற்று பாடல் மறக்க முடியுமா? திரைப்பட மற்றும் டிவி சீரியல்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகர் ரவிக்குமார் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 71. சென்னை வளசரவாக்கத்தில் வசித்து வந்த அவர் கொஞ்சம் காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவருக்கு புற்றுநோய் பாதிப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரவிக்குமார் இன்று இறந்தார். அவரது உடல் வளசரவாக்கத்தில் உள்ள வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. இறுதிச் சடங்கு நாளை நடைபெற உள்ளது. திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கேரளாவின் திரிசூரைச் சேர்ந்தவர் ரவிக்குமார். தமிழில் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் 1977 வெளியான அவர்கள் படம் மூலம் அறிமுகமானார். அந்த படத்தில் ரஜினி, கமல் உடன் ரவிக்குமாரும் ஹீரோவாக நடித்திருந்தார். பகலில் ஒரு இரவு படத்தில் நடித்து இன்னும் பிரபலமானார். இப்படத்தில் வரும் இளமையெனும் பூங்காற்று பாடல் மிக பிரபலம். அலாவுதீனும் அற்புத விளக்கும், மலபார் போலீஸ், ரிஷி, ரமணா, லேசா லேசா, சிவாஜி உள்ளிட்ட பல தமிழ் படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். மலையாளத்திலும் பல படங்களில் ஹீரோவாக நடித்தவர் ரவிக்குமார். தமிழ், மலையாளத்தில் 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். சினிமாவில் மட்டுமல்ல, டிவி சீரியல்களிலும் தனித்துவமான நடிப்பின் மூலம் முத்திரை பதித்தார். பாலச்சந்தர் இயக்கிய மரபு கவிதைகள் சீரியல் நடித்தது பெரும் பெயரை பெற்று தந்தது. இது தவிர சித்தி, செல்வி, அரசி, செல்லமே, வாணிராணி போன்ற பல டிவி சீரியல்களில் நடித்து ரசிகர் மனதில் இடம் பிடித்தவர் ரவிக்குமார். இவர் பிரபல நடிகை சுமித்ராவின் முன்னாள் கணவர். அவரை பிரிந்து வேறொருவரை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவி மூலம் ரவிக்குமாருக்கு ஒரு மகன் உள்ளார்.
கச்சத்தீவு மீட்பு விவகாரத்தில் விஜய் சொல்லும் யோசனை, இடைக்கால தீர்வு காண மோடிக்கு கோரிக்கை. 1974இல் கச்சத்தீவு கைவிட்டு போக காரணம் ஆட்சி அதிகார பசி கொண்ட அன்று ஆட்சியில் இருந்த திமுக தான். 1999 முதல் 2014 வரை மத்திய அரசு இயங்கியதே திமுகவின் தயவில்தான். அப்போதெல்லாம் கச்சத்தீவை கண்டுகொள்ளாமல் இப்போது தேர்தல் வருவதால் தனி தீர்மானம் இயற்றும் திமுக அரசின் அந்தர் பல்டி அரசியலை தவெக கண்டிக்கிறது. கச்சத்தீவு தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய பாஜக அரசு பாரபட்சத்துடன் நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது. கச்சத்தீவு மீட்கப்படுவதே மீனவர்கள் பாதுகாப்புக்கான நிரந்தர தீர்வு. அதுவரை இடைக்கால தீர்வாக 99 ஆண்டுகளுக்கு குத்தகையாக கச்சத்தீவை பெற வேண்டும். அதற்கான ஒப்பந்தத்தை மத்திய அரசு எவ்வித சமரசமும் இன்றி நிறைவேற்ற வேண்டும். பிரதமர் மோடி கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும் என்று விஜய் கூறியுள்ளார்.